அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். துலாம் ராசி துலாம் லக்ன அன்பர்களுக்கான 2024ஆம் ஆண்டிற்கான மே மாத ஜோதிட பலன்கள். மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி லக்ன அன்பர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு மறைமுகமான தீராத பிரச்சனைகள் இந்த மாதத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்கக்கூடிய தன்மையும் உண்டு. நீங்களே தேடி சென்று பிரச்சனைகளில் மாட்டிக்கக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு அதிகமாக உள்ளது. எதிர்பாலினத்தினர்களிடம், ஆணாக இருந்தால் பெண்ணிடமோ, பெண்ணாக இருந்தீர்கள் என்றால் ஆண்களிடமோ மிக கவனமாக இருக்க வேண்டிய மாதம். தீராத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய மாதமாகவும் இருக்கும். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மனைவியிடமும் சரி, குடும்பத்தார்களிடமும் சண்டையிடாமல் கவனமாக இருங்கள். மனநிலையை சமநிலையாக வைத்துக் கொள்ளுங்கள். இரு உறவுகளிடமும் கவனமாக இருப்பது நல்லது. பிரச்சனைகள் குடும்ப பிரச்சனையும் மனைவியுடனும் சண்டை சச்சரவும் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் அதிகமாக உள்ளது. கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த மாதத்தில் தேவையற்ற முயற்சிகளை செய்து ஒரு பிரச்சனையை சந்தித்து கட்ட பஞ்சாயத்து இந்த மாதிரி விஷயத்தில் போய் பெரிய வீர தீரன் சூரன் அப்படின்னு போனீங்க அப்படின்னா, யாருக்காவது கட்ட பஞ்சாயத்துக்காக கூட துணைக்கு போனீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையில் போய் மாட்டிக்கிட்டு வெளியே வர முடியாமல் மாட்டிக்குவீங்க. ஸோ உங்களுடைய வீரத்தை குறைத்து கொண்டு புத்தியை செயல்படுத்தி இந்த மாதம் தப்பித்து கொள்ளுங்கள். யாருக்காவது கட்ட பஞ்சாயத்துக்குன்னு போய் மாட்டிக்காதீங்க. அதே போல் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மிக மிக கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. ஃபோனில் பேசும் பொழுதும் கவனமாக பேசுங்கள், சரிங்களா? அடுத்து பூர்வீகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல அமைப்பில் இருக்குது. குழந்தைகள் நல்ல ஆரோக்கியமான மனநிலையில் இருப்பாங்க. குழந்தைகளின் மனநிலையும் நல்ல ஒரு மனநிலையில் உள்ளது. குழந்தைகள் அனுகூலமாக இருப்பார்கள். ஆரோக்கியமும் நன்றாகவே உள்ளது. குழந்தைகளின் ஆரோக்கியமும் மனநிலையும் ஆரோக்கியமாக வைத்து கொள்ளுங்கள். தாய்மாமன் தாயின் சரி, தாய்மாமன் உறவும் சரி உங்களுக்கு அனுகூலமாகவே இருக்கும் இந்த மாதத்தில். அதே போல் தந்தையின் மூலமாக தந்தை உறவிற்காக இந்த மாதத்தில் விரயங்களை செய்வீர்கள். தந்தை ஆன்மீக சுற்றுலா செல்வதற்காக பண விரயம் செய்யலாம். தந்தைக்காக சில விரயங்களையும் செய்யலாம். மனைவிக்காக விரயம் செய்யலாம். அதன் மூலியமாக இப்போ மனைவிக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிருப்பீங்க, அந்த மாதிரி கிஃப்ட்டு வாங்கி கொடுங்க. அது உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் அதை சுப விரயமாக செஞ்சுக்கலாம். கணவனாக இருந்தால் மனைவிக்கோ, மனைவியாக இருந்தால் கணவருக்கோ வாங்கி கொடுக்கலாம். சந்தோஷமான விஷயங்களை செய்து கொள்ளலாம். நன்றாகவே உள்ளது.
அதே போல் வேலையில் வருமானம் பொறுத்த வரைக்கும் சீராகவே இருக்கும், நன்றாகவே உள்ளது. சிலருக்கு குடும்பத்தின் மூலமாக அழுத்தமும் உண்டு. குடும்பத்தின் மூலமாக டென்ஷன், குடும்பம் நினச்சி நினச்சி டென்ஷன் ஆகக்கூடிய அமைப்பும் சிலருக்கு உண்டு. மூத்த சகோதரர் சகோதரிகளிடம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அவர்களிடம் தீராத பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மூற்றார்களிடம் மூத்தோர்களிடம் மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம். அனைவரும் வாழ்க வளமுடன். சுகமே சொல்வோம்.